So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கிளாஸ்ல நம்மளோட கம்யூனிட்டி டேப்ல போட்ட ஒரு கொஷினுடைய சொல்யூஷன் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ஒரு கொஷின் ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ண மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கொஷின். இது இந்த வருஷம் 2024 நடந்த எக்ஸாம்ல கேட்ட ஒரு கொஷின். ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸ் எக்ஸாம்ஸ்ல வந்துட்டு ப்ராபபிலிட்டியில இருந்து ஒரு கொஷின் கம்பல்சரி ஃப்ரேம் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ அப்கமிங் குரூப் 4 எக்ஸாம்ல அவுட் ஆஃப் 25 கொஷின் மேக்ஸ்ல ஒரு கொஷின் ப்ராபபிலிட்டி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ப்ராபபிலிட்டி டாபிக்கும் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ப்ராபபிலிட்டி டாபிக் சிலபஸ்ல இல்லை அப்படின்னு படிக்காம போயிடாதீங்க, அதுலேருந்து ஒரு கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரைட். ஸோ இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 52 கார்டு இருக்க ஒரு சீட்டுக்கட்டுல இருந்துங்க நான் எடுக்கிற ஒரு கார்டு கிங்கா இருக்கணும் அல்லது queen ராஜா ராணியா இருக்கணும் அல்லது jack ஒரு படை வீரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட். ராஜா, ராணி அல்லது படை வீரன். நான் எடுக்கிற ஒரு கார்டு இந்த மூணுல இருந்து ஏதாவது ஒண்ணு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இப்போ அல்லது அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ரைட், இங்க ஆர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஒவ்வொன்றுக்கும் நடுவில் அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. அல்லது அப்படிங்கிறது என்னன்னா P of A union B B union C அப்படிங்கிறது கான்செப்ட். அல்லது அப்படிங்கிறதுனுடைய மீனிங் என்னன்னா யூனியன். அப்போ P of A union B union C கேட்குறாங்க. அப்போ ஃபார்முலாவை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா P of A plus P of B plus P of C minus P of A intersection B minus P of B intersection C minus P of C intersection A plus P of A intersection B intersection C. இது எல்லாமே ஃபுல் கம்ப்ளீட் ஃபார்முலா. ஆனா இந்த ஃபார்முலால இன்டர்செக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா நான் எடுக்கிற ஒரு சீட்டு ராஜாவா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது ராணியா இருக்காது. நான் எடுக்கிற ஒரு சீட்டு ராஜாவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு படை வீரனாக இருக்காது. அப்ப அதுல ஏதாவது ஒண்ணுதான் வரும். அப்ப இன்டர்செக்ஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல அதனுடைய வேல்யூ 0. அப்ப ஃபார்முலால இது எல்லாமே நம்ம எழுதணும் அப்படின்னா கூட அதனுடைய மதிப்பு 0வா தான் இருக்கும். அப்ப கம்ப்ளீட்டா என்னவா எழுதலாம் அப்படின்னா P of A union B union C அப்படிங்கிறத P of A plus P of B plus P of சின்னு மட்டும் எழுதினா போதும். மீதி எழுதினாலும் அதனுடைய மதிப்பு 0ங்க. ரைட். இந்த மாதிரி இன்டர்செக்ஷனுடைய மதிப்பு 0 வந்துச்சு அப்படின்னா அதை மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள் சொல்லுவோம். அதுல இன்டர்செக்ஷனுடைய மதிப்பு, வெட்டினுடைய மதிப்பு 0வாக இருக்கும். இப்ப பி ஆஃப் ஏ அப்படின்னா நான் எடுக்கிற ஒரு சீட்டு ராஜாவா இருக்கணும் அப்படின்னா மொத்தம் ஒரு சீட்டு கட்டுல 4 ராஜா இருக்கும், டிவைடட் பை மொத்த சீட்டு கட்டுல இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் கார்ட்ஸ் வந்து 52 பிளஸ் பி ஆஃப் பி நான் எடுக்கிற ஒரு கார்டு ராணியா இருக்கணும் அப்படின்னா 4 ராணி இருக்கும் பை 52. நான் எடுக்கிற ஒரு கார்டு ஜாக்கா இருக்கணும், ரைட், படை வீரனாக இருக்கணும் அப்படின்னா 4 இருக்கும், அப்ப 4 பை 52. ரைட். என்ன இந்த 4 4 எழுதியிருக்கோம் அப்படின்னா ராஜானா ஒண்ணுதானே அப்படின்னா, ரைட். ஸோ ராஜா அப்படிங்கிறது 2 கலர்ல இருக்கும், கருப்பு கலர்ல 2 இருக்கும், சிவப்பு கலர்ல 2 இருக்கும். கருப்பு கலர்ல வந்து ஸ்பெய்ட்ல ஒரு ராஜா இருக்கும், கிளேவர்ல ஒரு ராஜா இருக்கும், சிவப்பு கலர்ல டைமண்ட்ல ஒரு ராஜா இருக்கும், ஹார்டின்ல ஒரு ராஜா இருக்கும். அப்போ மொத்தம் 4 ராஜா, 4 ராணி, 4 படை வீரர் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ ஆட் பண்ணோம் அப்படின்னா 12/52 சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 4ஆல 3/13 அப்படிங்கிறது answer. Answer option C, 3/13. So இது ப்ராபபிலிட்டி பேஸ் பண்ண மாதிரி கொஷினுங்க. ஸோ கம்பல்சரி நீங்கள் குரூப் 4 எக்ஸாமில் ப்ராபபிலிட்டிலேருந்து ஒரு கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா படிச்சுக்கோங்க. Thank you.